ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளியே பார்த்தீங்களா எவ்வளோ மழை வருது. டிட்டு பாருங்க, கதை சொல்லுமா. டிட்டு ஒரு கதை சொல்லுங்க, நீங்கள் கதை சொல்லுங்க. ஆ கதை கதை நிலால. ஆ ஆ தோ ஆ ஆ நிலாவில் வந்து தோசை சுடுறாங்களாமா, முட்டை தோசை சுடுறாங்களாமா, முட்டை தோசை உடைச்சி தோசை சுடுறாங்களாமா. ஆ எக்ல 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 எக்ல. ஆ ஆ நிலால தோசை சுடுறாங்களாமா. குட்டு தோசையா? குட்டுன்னா முட்டை, முட்டை தோசை சுடுறாங்களாமா. ஆ முட்டை தோசை சுடுறாங்களாமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இங்கே பாருங்க, இந்த பனியனை நைட்டில் வச்சுக்கிட்டு தான் இவன் தூங்குறது. இதே மாதிரி ஏதோ ஒரு பனியன் இவனுக்கு தந்துட்டோம் நைட்டில். அதை இப்படி தான் இப்படி வச்சுக்கிட்டு தான் தூங்குவான் டிட்டு. ஆ வாயில் விரல வச்சுக்குவான் அப்புறம். ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வாயில் விரல வச்சுக்கிறான். இப்படி தான் வச்சுட்டு தூங்குறான், சின்ன பையன் மாதிரி. அம்மா கண்ணில் குத்துறான்.